யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு குமார் இங்க திருந்திருக்காரு. ஐயோ, நம்ம அரசியை எம்புட்டு கஷ்டப்படுத்திருக்கோம். இப்ப கதிர் ராஜி பாரு எவ்வளவு அந்யூன்யமா சந்தோஷமா இருக்காங்கன்னு. இதுல ஒரு கால்வாசி கூட நம்ம அரசிக்கு சந்தோஷத்தை கொடுக்கலையே, நம்ம அவளை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டோமே அப்படின்னு இங்க குமார் திருந்துறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பார்த்தா குமார் பித்து பிடிச்ச மாதிரி இங்கிட்டும் அங்கிட்டும் அலைஞ்சுக்கிட்டு வீட்டுல யாருக்கிட்டமே சரியா பேசாததால வீட்டுல இருக்க எல்லாருமே ஒரு முடிவுக்கு வராங்க. இவனுக்கு கல்யாணம் பண்ணுனா மட்டும்தான் இவன் சரியாவான், இல்லைனா இவன் இப்படியே தான் இருப்பான், எனக்கு இருக்கிறது ஒரே பையன் அப்படின்னு இங்க சக்திவேல் முத்துவேல் கிட்ட சொல்றாங்க. டேய், எனக்கு மட்டும் என்ன ஆசையா, அவனை நான் சரி பண்றேன், இதுக்கப்புறம் அவன் எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்காம நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும் போது, அண்ணே இப்படியே தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒன்னும் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னதும், இல்லடா கோர்ட்ல தீர்ப்பு என்ன வருதோ அதுக்கப்புறம் தான் இவனுக்கு பார்த்த பொண்ணை இங்க நிச்சயம் பண்ணி கல்யாணமும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. மாறி இதை எல்லாத்தையுமே மனசுல போட்டுக்கிட்டு இவங்களை நம்புனா நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகாது, நம்மளே இந்த விஷயத்துல இறங்க வேண்டிதான் அப்படின்னு சொல்லி மாறி புத்திசாலித்தனமா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கிட்டையும் நம்ம பேசுறதுக்கு நேரா பாண்டியன் அண்ணங்கிட்டயே நம்ம போய் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி பாத்தீங்கன்னா பாண்டியனை கடையில பாக்கறதுக்காக கடைக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப உடனே நம்ம புருஷனுக்கு தெரிஞ்சா ஏதாச்சும் திட்டுவாரோ அப்படின்னு பயந்து பயந்து போயிட்டு இருக்காங்க. போனா அங்க பாண்டியன் உட்காந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசலாமுங்களா அப்படின்னு சொல்றாங்க. என்னாச்சுமா வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேசமும், நான் வந்தா நீங்க என்னை அசிங்கப்படுத்திடுவீங்கன்னு நினைச்சேன், பரவாயில்ல கூப்பிட்டு உட்கார வச்செல்லாம் பேசுறீங்க, நீங்க ரொம்ப நல்லவர்களா அப்படின்னு சொல்றாங்க. என்னாச்சுமா சொல்லுமா அப்படின்னு பாண்டியன் கேட்டதும், உங்களை கையெடுத்து கும்பிடுறேனே, உங்க காலில் கூட விழுகிறேன், நான் வச்சிருக்கிறது ஒத்த புள்ள, அந்த ஒத்த புள்ளையும் நிம்மதி இல்லாம கிறுக்க நாட்டம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப பார்க்கும்போது உயிரோட இருந்து நான் என்னத்தை சாதிக்க போறேன், செத்துறலாம்னு தோணுது, உங்க காலில் கூட விழுகிறேன், என் புள்ளைய அந்த கேஸ்ல இருந்து காப்பாத்துங்க, அவனுக்கும் கல்யாணம் காட்சி பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா, அவன் பண்ணதை தப்புன்னு உணர்ந்துட்டானே, இதுக்கப்புறம் அரசியை நீங்க கொடுத்தீங்கன்னா அவன் கண் கலங்காம ரொம்ப நல்லா பாத்துக்குவான், அந்த அளவுக்கு என் புள்ளை இப்ப திருந்திட்டான், ஒருத்தர்கிட்ட கூட பேச மாட்டேங்கிறான், வேணும்னா நீங்க உங்க பிள்ளைங்கள்ட்டயே கேட்டு பாருங்க, அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும்னு நைட்டெல்லாம் தூக்கத்துல உளறானே, என் பிள்ளையோட மனசை புரிஞ்சுக்கங்கண்ணே, ஒருத்தன் ஒரு தடவை தான் தப்பு பண்ணுவான்னு இல்லை, தப்பு பண்ணாலும் திருந்துவான், திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவன் திருந்திருவான்லனே அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருமா, உன் புள்ளைக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு என் புள்ள ஒன்னும் பொம்மை கிடையாது, அவ மனசு உள்ள உணர்ச்சி உள்ள ஒரு பொண்ணு, அவளை கஷ்டப்படுத்துறதை என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அதுக்குள்ள நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீ நிறுத்துமா, எதுவுமே பேச வேணாம், என் பொண்ணை பொண்ணு கேட்டு வர்றாப்படி இருந்தா தயவு செஞ்சு என் கிட்டயே நீ பேசாத, நீ பேசி எனக்கு என்ன ஒரு பிரயோஜனம் ஆக போகுது, வெளியே போமா முதல்ல, இன்ன வரைக்கும் வேற ஏதோ விஷயத்த பேச வந்திருக்கேன்னு தான் நான் பொறுமையா உட்கார வச்சு கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு பொசுக்குன்னு மாரி பாண்டியன் காலில் விழுந்துடுறாங்க. பாண்டியன் காலில் விழுந்ததும் இல்லாம பாண்டியன் எந்திரிமா, என்னம்மா ஒரு பொம்பளை பிள்ளை என் காலில் விழுகிற, எந்திரி எந்திரி அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அதுக்கப்புறம் பாண்டியன் கையை பிடிச்சி என் பையனோட வாழ்க்கையே உங்க கையில தான் அடங்கியிருக்கு, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க, நான் எங்க வீட்டுக்காரவங்க யாருக்கிட்டமே சொல்லலை, என் பிள்ளையோட பார்க்கும்போது பெத்த தாயா என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னு அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அப்ப உடனே யோசிச்சுட்டு எந்த முடிவா இருந்தாலும் சொல்லுங்கன்னு இங்க மாரி சொல்லும்போது பாண்டியன் இருந்துகிட்டு இதுல யோசிக்க என்னமா இருக்கு, அந்த பையனை கேஸ்ல இருந்துனா வேணா வாபஸ் வாங்கி விடுறேன், ஆனா அவனை என் அரசிக்கு கல்யாணம் மட்டும் பண்ணியே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா மாரி இருந்துகிட்டு சத்தியமா நீங்க அரசியை என் புள்ள கொடுக்கலன்னா நான் செத்தே போயிருவேனே அப்படின்னு இங்க மாரி சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் ஏமா இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற அப்படின்னு சொன்னதும், இல்ல எங்க வீட்டுக்கு சரியான மருமக அப்படின்னா அது அரசியா மட்டும்தான் இருக்க முடியும், அரசி ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை நான் ரொம்ப என் மகன் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்க ரொம்பவே தெளிவா பேசுறாங்க மாரி. மனசு கேட்க முடியாம பாண்டியன் நடக்கிறது தான் நடக்கும், என் பொண்ணோட தலையில உன் பையன்தான் அப்படின்னு எழுதியிருந்தா அவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை நீயும் நானும் நினைச்சாலே நிறுத்த முடியாதுமா அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. இதை கேட்ட சுகன்யாவும் எப்படியோ நீங்க திருந்தி ஒரு நல்ல முடிவா எடுத்தீங்கன்னா எனக்கு அதுவே போதுனே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா நீ பார்த்து வீட்டுக்கு போமா அப்படின்னு பாண்டியன் இங்க மாரியை அனுப்பியும் விட்டுறாங்க. மாரி அங்கிருந்து அழுதுகிட்டே வீடு வந்து சேர்றாங்க. அதை வந்து சுகன்யா பார்த்துடுறாங்க. என்ன அழுதுகிட்டே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் விசாரிக்கலாம் அப்படின்னு வீட்டுக்குள்ளேயும் போயிடுறாங்க. போய் என்னாச்சு, ஏன் அழுதுகிட்டே வர்றக்கா அப்படின்னு அதுமேன்ட்டு அதை ஏண்டி கேட்குறேன், இது நாள் வரைக்கும் நான் யாருக்கிட்டமே காலில் விழுந்ததும் இல்லை, கையெடுத்து கும்பிட்டதும் இல்லை, முதல் முறையா பாண்டியன் கிட்ட போய் என் பிள்ளைய வெளியே விட்டுருங்க, என் பிள்ளைய எந்த பிரச்சனையிலையும் சிக்க வைக்காதீங்கன்னு நான் அவ்வளோ தூரம் பேசிட்டு வந்திருக்கேன்டி அப்படின்னு சொல்றாங்க. என்னக்கா சொல்றீங்க, அவர்கிட்ட போய் பேசுனீங்களா? ஆமா, அங்கிட்டு இங்கிட்டு நம்புறதுக்கு தான் கையே தனக்கு உதவின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நானே போய் பண்ணிட்டேன். உங்க மாமாங்களை எல்லாம் நம்பினா என் புள்ள இந்நேரத்துக்கு பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சுக்கிட்டு கிடப்பான். ஏதோ அவங்கள்ட்ட நம்ம போய் கெஞ்சினாலாச்சும் நம்ம பிள்ளைய வெளியே விட்டுருவாங்கடி அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவங்க இல்லை, பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அமைதியா இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியன் மனசே அந்த பொண்ணு கெஞ்சினதை நினைச்சு மனசே தாங்காம வீடு வந்து சேர்றாங்க. வீடு வந்ததும் உம்முனே இருக்கிறத பார்த்துட்டு கோமதியும் நம்ம பழனிவேலும் என்னாச்சு, ஏன் இப்படி உம்முனே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமேன்ட்டு மனசே சரியில்லை கோமதி, நம்ம ஏன் தான் எல்லாரையும் கஷ்டப்படுத்துறோமோ தெரியல, சுத்தி சுத்தி இருக்கிறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, எனக்கு அதுவே மனசு வேதனையா இருக்கு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இதுல வேதனைப்பட என்ன இருக்கு, அவங்க பண்றது அவங்க அவங்க அனுபவிச்சுக்கிறாங்க, இதுல நமக்கு என்னங்க இருக்கு அப்படின்னு சொன்னதும் நீ இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாத, இன்னைக்கு மாரி வந்து என்கிட்ட கெஞ்சினது மாரியா யார் அது அப்படின்னு சொல்லி கேட்டதும், அதான் உங்க அண்ணன் பொண்டாட்டி, அவ வந்து என்கிட்ட கெஞ்சினது எனக்கு ஈரக்குலையே அந்து போன மாதிரி இருக்குது. ஒரு பையனுக்கு அவளுக்கு தானே தெரியும் பையனோட அருமை என்னன்னு. அவ வந்து என்கிட்ட அந்த கெஞ்சி கெஞ்சினா கோமதி அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அப்படியாங்க நானும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அவ கெஞ்சினதும் இல்லாம என் கையில தான் இருக்கு, ஒத்த புள்ள வச்சிருக்கேன், அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்காதா அப்படி இப்படின்னு அவ அந்த அளவுக்கு பேசுறா கோமதி அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு, சரிங்க இப்ப நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமேன்ட்டு, நான் என்ன முடிவெடுக்கிறேன், அவனை வாபஸ் வாங்கிடலான் இருக்கேன் கேஸை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே கோமதி இருந்துகிட்டு, இதைத்தானங்க நான் அன்னைக்கே சொன்னேன், கேஸ் கொடுக்க வேண்டாம், இதெல்லாமே விட்டுறலாம், நம்ம பொண்ணோட வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கலாம், அடுத்தவங்க வாழ்க்கையை நம்ம கெடுக்கணும்னு நினைக்க கூடாதுன்னு நான் அன்னைக்கே அம்புட்டு அம்புட்டு படிச்சு படிச்சு சொன்னேன். ஆனா நீங்க நான் சொன்னதை கேட்கவே இல்லை. இன்னைக்கு மாறி வந்து இம்புட்டு கஷ்டப்பட்டான்னு நீங்க சொல்லும்போது எங்க அண்ணன் பொண்டாட்டிங்கிறனால எனக்கு வருத்தம் கிடையாது. எங்க அண்ணன் பொண்டாட்டியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒரு பெத்த தாய்க்கு மட்டும்தாங்க புள்ளையோட கஷ்ட நஷ்டம் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னமோ உண்மைதான். அந்த புள்ள பொசுக்குன்னு என் காலில் விழுந்துருச்சு கோமதி. என் வாழ்க்கையில யாருமே என் காலில் விழுந்ததில்ல, அம்புட்டு பணக்காரவங்களா இருக்காங்க. அதுவும் இல்லாம உங்க அண்ணங்க எல்லாம் ரொம்ப கெத்து பார்ட்டிங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து என் காலில் விழுந்துருச்சு அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா அந்த பொண்ணு மேல ரொம்ப விரோதத்தை காட்டுவாங்க. பாவம் அந்த பொண்ணை நினைக்கும் போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு கோமதி அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எல்லாமே நடந்துராது, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஆள் தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, சரிங்க இப்ப நம்ம பிள்ளைக்கு வேற வரனை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இந்த கேஸையும் முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்றனால, இல்ல கோமதி அது மட்டும் முடியாது, நம்ம பிள்ளைக்கு கல்யாணம்ன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அவளான்னு படிச்சு முடிச்சு எப்பா இப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எப்ப சொல்றாளோ அப்ப பண்ணி வச்சிடலாம். இப்ப நம்மளே அவசரப்பட்டு ஒருத்தனை கூட்டிட்டு வந்து இவனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அவளும் எந்த ஒரு இதையும் சொல்லாம நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். இப்ப கடைசியில என்ன ஆச்சு, நம்ம பிள்ளையோட வாழ்க்கையை இழந்துட்டு நம்ம நிம்மதியையும் இழந்துட்டு நம்ம தான் நடு தெருவுல நின்னோம். இப்பயாச்சும் புரிஞ்சுக்க கோமதி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்கங்க, இதுக்கு மேல நான் என்னத்த சொல்ல, நீங்க தான் மனசார எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களோட விருப்பப்படியே எல்லாம் நடக்கட்டும், நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு அப்புறம் என்ன, எல்லாமே களை கட்டும், இனிமே எந்த பிரச்சனையும் கிடையாது, வாங்க ஃபர்ஸ்ட் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலாம் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இல்லை கோமதி இன்னைக்கே போக வேண்டாம், என்னாலேயே முடியலை, கால்லாம் ரொம்ப வலிக்குது, நாளைக்கு வேணா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இங்கே பாண்டியனும் கோமதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. முன்ன இருந்ததுக்கு குமார் இப்போ ரொம்பவே திருந்திட்டான்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையான்னு தெரியலங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, ஆமாம் உண்மையாக தான் இருக்கும், வேற என்ன, குமார் வந்து முன்னாடி இருந்ததுக்கு இப்போ வந்து வீட்டில் யாருக்கிட்டமே பேசுறது இல்லையா, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்ம பண்ண தப்புக்கு யாரும் நம்மளை மன்னிக்கவே மாட்டாங்க அப்படின்னு வீட்டில் தினம் தினம் நினச்சி அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கிறானாங்க. நீங்கள் பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் போதுங்க, ஆனால் அந்த பையன் திருந்திட்டான் தான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பாண்டியன் இருந்துக்கிட்டு, ஆமாம் கோமதி, திருந்தாதவங்க எப்பயுமே முன்னாடிலாம் அவன் எப்படி இருந்தான், என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி படா சித்திரவாதப்படுத்தினான், அப்படி இருக்கும்போது சத்தமாக பேசிக்கிட்டு இருந்தான். இப்போ என்னை பார்த்தா கூட தலை குனிஞ்சுக்கிட்டு போயிட்டுருக்கான். வீட்டிலையும் ஒருத்தர்கிட்ட கூட சரியாக பேசுறது இல்லையா. இப்படியெல்லாம் பேசாமல் செய்யாமல் இருந்தால் பெற்றவங்களுக்கு கஷ்டமாக தானே இருக்கும். நம்ம புள்ள மனசில் என்னமோ ஒன்று ஓடுது, அதனால தான் அவன் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறான்னு அவங்களும் நினச்சிப்பாங்கல்ல. இதுக்கு மேலேயும் நம்ம அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒரு பெற்றவங்களை நம்மளும் 5 பிள்ளைய பெற்றிருக்கோம். அவங்க ஒத்த பிள்ளைய பெற்று அவங்க வளர்க்குறதுக்கு எம்புட்டு கஷ்டப்படுறாங்க. அதே அளவு தானே நம்ம 5 பிள்ளைங்களை பெற்று சந்தோஷமாக வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம். வேணாம், எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோமதிக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சுகன்யாவும் நம்ம ராஜிக்கிட்ட போய் உண்மையை சொல்லலாம் அப்படின்னு ராஜி ரூமை தேடி போகிறாங்க. ராஜி, உங்கள் வீட்டில் நடக்கிற விஷயமெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா? அவங்க எந்த அளவுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அவங்க ஒவ்வொரு நாளும் உங்கள் அண்ணனை நினச்சி படாத வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் சித்தி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி உன்னை கோயிலுக்கு வர சொன்னாங்க. நீ போறியா? போறாப்படி இருந்தா போயிட்டு வா. அவங்களுக்கு உன் மேலே இருந்த கோவமெல்லாம் குறைஞ்சு போயிடுச்சு. உங்கள் அண்ணனை பற்றி உனக்கு நீ ஒரு சப்போர்ட்டும் பண்ணாதனால தான் அவங்களுக்கு உன் மேலே கோவம். உங்கள் அண்ணனை பற்றி நீ நல்லா யோசித்து முடிவெடு. உங்கள் அண்ணன் ரொம்ப நல்லவராக தான் இப்போ மாறிட்டாக. நான் கூட குமார் ரொம்ப கெட்டவனாக இருக்கிறான்னு நினச்சேன். ஆனால் இப்பெல்லாம் தெரியுது குமார் முன்ன இருந்ததுக்கு இப்போ ரொம்ப நல்லவனாக திருந்திருக்கான். இந்த அளவுக்கு அவன் திருந்துவான்னு வீட்டில் இருக்க யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை. அவங்க குமார் அவங்க அம்மா என்கிட்ட சொல்லிக்கிட்டு அந்த அழுக அழுதாக அப்படின்னு இங்கே சுகன்யா ராஜி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.